அனுதின பரலோக மன்னா ஜனவரி பதினைந்து மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார் நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே எண்ணத்தை ஏகோவா உன்னிடத்தில் கேட்கிறார் மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவை சகலராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு நியாயமான தேவை வருங்காலத்தில் இப்பூமியை நியாயந்தீர்க்க தேவனால் போதிக்கப்படுவோருக்கு இக்குண லட்சணங்கள் மிக தீர்க்கதரிசி மூலம் உரைக்கப்பட்ட குண குணலட்சணங்களும் அன்பு என்னும் ஒரே வார்த்தைக்குள் அடங்கியுள்ளது அன்பு என்பது பிறனிடத்திலும் சகோதரரிடத்திலும் குடும்பத்திலும் விசேஷமாக நம்மிடத்திலேயும் நியாயமாக இருக்க வேண்டிய குணலட்சணம் நாம் இதை விரும்பி நாம் வாழ்க்கையிலே இவற்றை பயிற்சித்து பயன்படுத்த வேண்டும் இக்காரியங்களையே தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறார் மனத்தாழ்மை இல்லாத இடத்தில் அன்பு இல்லை மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம் மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார் நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே எண்ணத்தை ஏகோவா உன்னிடத்தில் கேட்கிறார் மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம்